ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஹிஸ்ட்ரி பாடங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Group four notification வந்துருச்சுங்க. இன்னும் நூற்றி இருபது நாள் தான் டைம் இருக்குது. ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த கிடைச்ச காலத்தில் நம்ம நிறைய டாப்பிக்கை படிக்க வேண்டியது இருக்குது. தமிழ் படிக்கணுங்க, கணக்கு பார்க்கணும், நடப்பு நிகழ்வு பார்க்கணும், அறிவியல் பார்க்கணும், பாலிட்டி, ஜாக்கிரஃபி, ஏகப்பட்ட டாபிக் இருக்குங்க. அதனால் நம்ம எல் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி படிக்க முடியாது. அதனால் ஹிஸ்ட்ரியில் முக்கியமான பாடங்களை நான் லிஸ்ட் அவுட் போட்டு கொடுத்துட்றேன். இந்த பாடங்களை நீங்கள் மறக்காமல் படிச்சிருங்க. ஏன்னா கொஸ்டின் வரக்கூடியதே இந்த பகுதியில் தான் வரும். நீங்கள் தேவையில்லாமல் எல்லாத்தையும் படிக்காதீங்க. நான் லிஸ்ட்டு போட்டதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு படிச்சிருங்க. கண்டிப்பாக இதிலிருந்து eighty percentage to ninety percentage question இங்கிருந்து தான் வரும். தரவா இதை மட்டும் படிச்சுட்டு போங்க, சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்குறது வந்து பன்னெண்டாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியை பார்க்க போகிறோங்க. பன்னெண்டாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் எட்டு பாடங்கள் இருக்குது. முதல்ல இருக்கக்கூடிய எட்டு பாடங்களும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடங்கள், மிக மிக முக்கியமான பாடங்கள்ங்க, நீங்கள் படிக்கணும். இதில் மொதல் பாடம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, அதாவது எப்படி தேசிய இயக்கம் கிரியேட் ஆச்சுன்னு கொடுத்துருப்பாங்க. மிக மிக முக்கியமான பாடம், படிச்சிருங்க. ரெண்டாவது பாடம் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். தீவிர தேசியவாதம் எப்படி உருவாச்சு, சுதேசி இயக்கம் எப்படி உருவாச்சுன்னு கொடுத்துருப்பாங்க. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம், அதையும் படிச்சிருங்க. மூணாவது பாடம் இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் எப்படி இருந்தது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதையும் நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அடுத்தது நான்காவது பாடம் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்தல், எப்படி தலைவராக கிரியேட் ஆனார், மக்களை எப்படி ஒன்றிணைத்தார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மிக மிக முக்கியமான பாடம், கண்டிப்பாக படிக்கணுங்க. ஐந்தாவது பாடம் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆறாவது பாடங்க. ஆறாவது பாடத்தை பொறுத்த வரைக்கும் தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம் அப்படின்னு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. வகுப்புவாதம் எப்படியெல்லாம் வந்து தேசியவாதத்தில் இருந்தது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம், படிச்சிருங்க. அடுத்தது ஏழாவது பாடம் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம், எப்படி வந்து தேசிய இயக்கம் இறுதி கட்டத்தை நோக்கி போச்சு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மிக மிக முக்கிய பாடம், கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து கடைசி பாடம் வந்து எட்டாவது பாடம் காலனியகத்திற்கு பிறகு இந்தியாவின் மறுகட்டமைப்புன்னு ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. அதாவது விடுதலை பெற்ற பிறகு நாடு எப்படி வந்து டெவலப் ஆச்சு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம், படிச்சிருங்க. இந்த எட்டு பாடங்களையும் நீங்கள் தரவாக படித்து ஆகணும். கண்டிப்பாக இங்கிருந்து தான் கொஸ்டின் வருங்க, சரிங்களா? அடுத்தது லெவன்த்து. லெவன்த்தை பொறுத்த வரைக்குங்க முக்கியமான பாடமாக நான் எதுவுமே வைக்கல. அதில் நிறைய முக்கியமான பாடம் இருக்குது. சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நீங்கள் தரவாக படிச்சுக்கோங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியம், விஜயநகர அரசு, இதை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. இதை பற்றி ஏழாவதுலேயே இருக்குது. நீங்கள் ஏழாவது படித்தா கூட போதும், நீங்கள் லெவன்த்து போய் படிக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் செவன்த்தில் படிச்சுக்கோங்க, லெவன்த்து வந்து போகாதீங்க. சிந்துவெளி நாகரிகம் மட்டும் லெவன்த்துக்கு போங்க, சரிங்களா? அடுத்தது பத்தாவது பார்க்கலாம். பத்தாவது பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாடம் முக்கியமான பாடமாக இருக்குங்க, சரிங்களா? ஆறு பாடம் என்ன அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எப்படி சமூக சீர்திருத்த இயக்கம் வந்து இந்தியாவில் இருந்தது அப்படின்னு போட்டிருப்பாங்க. மிக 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 முக்கியமான பாடங்க. அடுத்தது ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுதான் வந்து பாளையக்காரரை பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க, ரொம்ப முக்கியம்.
அடுத்தது காலனி ஆதிக்கத்திற்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் ஒரு பாடம் இருக்குங்க. தேசிய இயக்கம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக டுவெல்த்தில் நம்ம படித்தோம் இல்லைங்களா, டுவெல்த்தில் இருக்கிற கண்டென்ட்டு அப்படியே டென்த்தில் இருக்கும். சரிங்களா? அடுத்தது தேசியம் காந்தி காலகட்டம், காந்தி எப்படி தலைவராக மாறினார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் எப்படி இருந்ததுன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், சமூக மாற்றமெல்லாம் எப்படி நிகழ்ந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாவதை தரவாக படிச்சிருங்க. சரிங்களா? அதாவது கொஸ்டின் வர்றதே டென்த்தில் தான் செவன்ட்டி பர்சன்டேஜ் கொஸ்டின் வரும். புரியுதுங்களா? எழுபது சதவீதம் கொஸ்டின் டென்த்தில் மட்டும்தான் வரும். அதனால் நீங்கள் எந்த பாடத்தை படிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் பன்னெண்டு படிக்கல, ஆறு படிக்கல, ஏழு படிக்கல, எதை படிக்கலனாலும் பரவாயில்ல, டென்த்தை நீங்கள் தரவு பண்ணணும். டென்த்து தான் உயிர் நாடி, ஹிஸ்ட்ரிக்கே உயிர் நாடி வந்து டென்த்து தான். டென்த்தை நீங்கள் படிச்சுட்டு டுவெல்த்து ஹிஸ்ட்ரி போய் படிச்சிங்கன்னா, இங்கே நீங்கள் இங்கே படிச்சிங்கள, இங்கே படித்த அறுபது சதவீத டேட்டா அங்கே அப்படியே இருக்கும். அதனால் நாற்பது சதவீதம் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் டென்த்தை வந்து ஃபஸ்ட்டு தரவு பண்ணிடுங்க. அடுத்தது டுவெல்த்து போங்க, அதையும் தரவு பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடங்கள். அடுத்தது நைன்த்துங்க. நைன்த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்க வேண்டியது வெறும் ரெண்டே ரெண்டு பாடம் தாங்க. சரிங்களா? ஒன்று, பண்டைய நாகரிகத்தில் சிந்து வெளியை மட்டும் படிக்கணும். பண்டைய நாகரிகம் சொல்லிட்டு நிறைய நாகரிகத்தை கொடுத்துருப்பாங்க. எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் படிக்க தேவையில்ல. அதில் சிந்து வெளி நாகரிகத்தை மட்டும் படிக்கணும். புரியுதுங்களா? அடுத்தது தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும் ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம், கண்டிப்பாக படிச்சிருங்க. ரெண்டே ரெண்டு பாடம் தான் நைன்த்தில் இருக்குது. அடுத்தது எயித்து. எயித்தை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு பாடம் தாங்க முக்கியம். என்ன பாடம்னா மக்களின் புரட்சி. மக்களின் புரட்சினா இந்த பாளையக்காரர் புரட்சி தான், வேற ஒன்றும் கிடையாது. இது எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அப்படியே டென்த்தில் கொடுத்துருப்பாங்க. டென்த்து, டுவெல்த்து, எயித்து எல்லாம் ஒரே கண்டென்ட்டு. புரியுதுங்களா? அடுத்தது இந்தியாவின் கல்வி வளர்ச்சி, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்ங்க. நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும் இந்தியாவுடைய கல்வி வளர்ச்சி. அடுத்தது காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலை, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம். இந்த மூணு பாடத்தையும் நீங்கள் தரவாக படிச்சே ஆகணும். நைன்த்து நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ, எயித்து நீங்கள் தரவாக படிச்சாகணும். இந்த மூணு பாடமும் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், வேறு எதுவும் படிக்காதீங்க. அடுத்து செவன்த்து. செவன்த்தை பொறுத்த வரைக்கும் பருவம் பருவமாக இருக்கும். இதில் முதல் பருவத்தில் என்ன படிக்கணும்னா பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், சோழர்களை பற்றியும் பாண்டியர்களை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், தரவாக படிச்சிருங்க. அடுத்தது டெல்லி சுல்தானியம், இது வந்து ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம். டெல்லி சுல்தானியம் லெவன்த்தில் இருக்கும், பதினொன்றாவதுல இருக்கும். இப்போ இருக்கிற டைமில் நீங்கள் அங்கே போய் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒழுங்காக உங்களால் படிக்க முடியாது. அதனால் செவன்த்தை படித்தா கூட போதும். உங்களுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் பதினொன்றாவது போய் படிங்க. டைம் பத்தலை அப்படின்னா செவன்த்து படித்தா கூட போதும். சரிங்களா? அடுத்தது செவன்த்தில் இரண்டாவது பருவம் விஜயநகர பாமினி அரசுகள், இதுவும் பதினொன்றாவதுல இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் அங்கே போய் படிங்க, ஆனால் இருக்கிற டைமில் படிக்க முடியாது. அதனால் செவன்த்லேயாவது தரவு பண்ணிடுங்க. அடுத்தது முகாலய பேரரசு, நீங்கள் தரவாக படிக்கணும். அடுத்தது மராத்தியர்கள் மற்றும் பேஸ்வாக்களின் எழுச்சி, மிக மிக முக்கியமான பாடம். கண்டிப்பாக இந்த பாடங்களை நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்தது செவன்த்தில் மூன்றாவது பருவம். மூன்றாவது பருவத்தில் ஒரே ஒரு பாடம் தான், தமிழ்நாட்டில் கலையும் கட்டடக்கலையும். இந்த ஒரே ஒரு பாடத்தை மட்டும் தரவு பண்ணிட்டீங்கன்னா போதும், செவன்த்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. அடுத்ததுங்க இது சிக்ஸ்த்து, நான் செவன்த்துன்னு போட்டேன், பட் இது சிக்ஸ்த்து. சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்கும் முதல் பருவத்தில் என்ன படிக்கணும்னா சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்தை நீங்கள் படிச்சிடணும், சிக்ஸ்த்தில் முக்கியமாக இருக்கும். அடுத்தது தமிழ்நாட்டுடைய பண்டைய நகரங்கள். தமிழ்நாட்டில் பண்டைய நகரங்கள் என்னென்ன இருந்தது, முசிறி, மதுரை, இதை பற்றிலாம் பேசியிருப்பாங்க. அதை நீங்கள் தரவாக படிக்கணும். அடுத்தது சிக்ஸ்த்தில் ரெண்டாவது பருவத்தில் எந்த பாடமுமே இல்லை, நம்ம படிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. சிக்ஸ்த்தில் மூன்றாவது பருவத்தில் வந்து பார்த்தோம்னா பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. சங்க காலத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்த பாடம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாடம். அடுத்த பாடம் பேரரசுகளின் காலம். குப்தர்களை பற்றியும் வர்த்தனர்களை பற்றியும் பேசியிருப்பாங்க. இதில் குப்தர்களை பற்றி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும், வர்த்தனர்கள் தேவையில்லை. எல்லாத்தையும் படிச்சுட்டு டைம் இருந்தால் அதை படிச்சிருங்க. அடுத்தது தென்னிந்திய அரசுகள். தென்னிந்திய அரசுகள் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணுங்க மூன்றாவது பருவத்தில். அவ்வளோதாங்க, இதுதான் முக்கியமான பாடங்களுடைய லிஸ்ட்டு. பொதுவான கருத்து என்ன அப்படின்னா டென்த்தில் இருந்து மட்டும் ஒரு எழுபது டு எண்பது சதவீத கேள்வி வருங்க. நீங்கள் எதை படிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் எதை வேணால் படிக்காமல் இருங்க, ஆனால் டென்த்து ஹிஸ்ட்ரியை நீங்கள் படிக்காமல் போகாதீங்க. அங்கேருந்து எண்பது சதவீத கேள்வி வரும். அடுத்தது டுவெல்த்து. டுவெல்த்து டென்த்து படிச்சிட்டாவே டுவெல்த்து படிக்கிறது ஈஸிங்க, டுவெல்த்தையும் படிச்சிருங்க. அடுத்தது எயித்து. எயித்து மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், மூணே மூணு பாடம் தான், டேட்டா அதிகம், அதை தரவு பண்ணிடுங்க. அடுத்து செவன்த்து படிங்க. செவன்த்தில் இருக்கிற கண்டென்ட்டு அப்படியே பதினொன்றாவதுல இருக்கும். டைம் இருந்தால் படிங்க, இப்போ இருக்கிற சூழலில் டைம் பத்தாது, அதனால் படிக்காதீங்க, சரிங்களா? செவன்த்து படித்தா போதும். ஆறாவதை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாடங்களோட லிஸ்ட்டை கொடுத்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு டைம் இருக்குது, உங்களுக்கு வந்து படிக்க மைண்ட் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிற டைமத்தில் நீங்கள் இந்த மாதிரி புக்கை எடுத்து நீங்கள் ஆறாவது புக்கை ஒரு டைம் வாட்ச் விடுங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும், சரிங்களா? அவ்வளோதாங்க முக்கியமான பாடங்களுடைய லிஸ்ட்டை நான் கொடுத்துட்டேன். மறக்காமல் இந்த பாடங்களை படிச்சிருங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்த கொஷினை எடுத்து அந்த கேள்விகள் எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஹிஸ்ட்ரி கொஷின் எத்தனை வந்துச்சு, எந்த வகுப்புலேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்கள் பார்க்கலைன்னா கிளிக் பண்ணி பார்த்துருங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா, அடுத்தது கணக்கு நிறைய பேர் வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. கணக்குக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு, பயிற்சி கணக்கு எல்லாத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி வீடியோவாக போட போகிறோம். அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் science இன்னும் படிக்கல அப்படின்னாலும் நம்ம அடுத்தது முக்கியமான வரிகள், முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாமே வீடியோ போட போகிறோம். ஸோ அதுக்காக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.